ஏலக்காய் எடுத்துட்டு
வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, தங்கச்சி விஜயா வீட்டுக்கு வந்திருக்கேன். அங்கே வந்து லட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு உளுந்து லட்டு செய்யலான்ட்டு எப்படி அதில் என்ன சேர்க்கணும் எப்படின்னு அதை சொல்லணும், கேளுங்க.
வணக்கங்க.
ம்
இதில் வந்து உளுந்து லட்டு செய்கிறோம். அதுவும் கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டோம். அதான் நல்லா ஆரோக்கியமானது, நல்லா சத்தானது.
ம்
எலும்பு இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நல்லா அது களியாக கொஞ்சம் கிண்டி கொடுத்தா இப்போ இருக்கிற பிள்ளைங்க எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. இது மாதிரிக்க லட்டு செஞ்சு கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அது என்னென்ன சேர்த்துருக்குறேன்னு சொல்கிறேன். உளுந்து ஒரு கப்பு, க நூறு வந்து பொட்டுக்கடலை, பச்சரிசி வீட்டு சமைக்கிற பச்சரிசி கொஞ்சம் கலந்துக்கிட்டு புழுங்கரிசியும் கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஐம்பது இதுக்குள்ளே கலந்துக்கிட்டு அடித்த எல்லாத்தையும் வறுத்து எடுத்து அடிக்கிறது தான். அடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ வறுத்து எடுத்து அடிக்கிறது தான். நான் அடிச்சுட்டு உங்களுக்கு பிடிக்கையில் காமிக்கிறேன். போட்டு அடிக்கிறோம், மிக்சியில் போட்டு அடிக்கிறோம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டிருக்கு. இந்த போல் அளவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு இவ்வளோ சர்க்கரை எடுத்திருக்கு, நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை அடிச்சிட்டு வந்த உளுந்த பொடியில் இதெல்லாம் சேர்த்துருக்கு இப்போ.
நெய்யை உருக்கி எடுத்துகிட்டு வரேன். முந்திரியை அரைச்சி
ம் காய்ச்சி ஊற்றணுமா?
ம் அதில் இருக்க முந்திரியை கொஞ்சோண்டு வறுத்துட்டு வரணும்.
ம்
இப்போ முந்திரியை நான் வறுத்து போட்டாச்சு. காய்ச்சிருக்கு நெய், அதை எடுத்து குடிக்க போகிறோம். ம் போதும். அதே நெய்யை
எல்லா இடமும் பரவுற மாதிரி கிண்டிக்கிட்டு டக் டக்குன்னு குடிக்கணும்.
இந்தாரு.
குடிப்படுத்தான்னு பாரு, இல்லாட்டினா ஊற்றலாம்.
முந்திரி இருந்தால் அந்த கரண்டி எடுங்க.
காய்ச்சின நெய் எல்லாமே சேர்த்தாச்சு.
இது என்ன என்ன
சின்ன சின்ன உருண்டையாக அப்படி பிடிச்சிக்குவோம். அப்படியே நம்ம ஒரு உருண்டையிலையும் அப்படி முந்திரி வரும்
ம் அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
பாருங்க.
இதுக்கு நெய் ரொம்ப
இங்கே பாருங்க, அதில் வச்சு என்ன அதை
கொஞ்சம் இருக்கு.
இந்த முந்திரியோட சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
குடிச்சிட்டு
இந்த பிடிச்சாச்சு எல்லாம். இந்த சொல்லு.
ம் இந்த லட்டு இந்த லட்டை நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள்.
ஐயோ எடு.
பிள்ளைங்களுக்கு ஏஜ் அட்டன் பிள்ளைங்களுக்கு முக்கியமாக இது கொடுத்தாகணும். இந்த களி சாப்பிட மாட்டாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு நாகரிகத்தை பார்க்குதுங்க, களி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரிக்கு லட்டு பண்ணி கொடுத்தா லட்டுன்னு நினச்சிக்கிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் என்ன சேர்த்த நான் சொல்ல புரிய இந்த மாதிரிக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான உணவுங்க. பிள்ளை பின்னாடி அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான இது சத்தான உணவு. இதை இதை பண்ணி கொடுங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய்.